கிச்சன் கவுண்டர் டாப் டைல்ஸில் இந்த மாதிரி போகாத கரை நிறையவே இருந்துச்சு. பார்க்க அந்த அளவுக்கு நல்லா இல்லை. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அந்த கரை போகவே இல்லை. சரி, வால் ஸ்டிக்கர் ஸ்டிக் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த அளவுக்கு ப்ரொஃபஷனலாக நமக்கு ஒட்ட வருதான்னு தெரியலையேன்னு நினச்சேன். ஆனால் இந்த ஸ்டிக்கர் வந்து நல்லாவே வந்திருந்தது. இதோட ஃபைனல் லுக் வந்து இப்படி தான் இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பசங்க ஸ்நாக்ஸ்க்காக வந்து சிக்கன் பர்கர் வேணும்னு கேட்டிருந்தாங்க. வீட்டில் பர்கர் பண்ணும் இருந்தது, சிக்கனும் இருந்தது. அப்புறம் என்ன, சிக்கன் பர்கர் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு சிக்கன் ஃப்ரை பண்ணிட்டு பர்கர் பன்னில் வந்து கொஞ்சமாக கேபேஜ் ஆனியன் சேர்த்துக்கிட்டு அதிலே எல்லா சாஸும் சேர்த்துருந்தேன். அதாவது மயனஸ், டொமேட்டோ கெச்சப், சில்லி சாஸ்லாம் சேர்த்து பேஸ் கொடுத்துட்டு குக்கும்பர் வந்து பர்கருக்கு நல்லாயிருக்கும், அதையும் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ண சிக்கன், மயனஸ், சீஸ் ஸ்லைஸ் இருக்கு இல்லையா, அதுவும் சேர்த்துட்டு தவால ஹீட் பண்ணி கொடுத்தேன். ரொம்பவே நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஒரு விதமான சலிப்போட தான் செஞ்சேன். ஏன்னா வேலையோட வேலையாக இந்த வேலையும் செய்ய வேண்டியதாக இருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனால் பசங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குமான்னு சொல்லும் போது அந்த சலிப்புலையும் ஒரு சந்தோஷம்தான். Thanks for வாட்சிங். பாய்.